அனைவருக்கும் வணக்கம். இந்த வெங்கடேச நீர் மருத்துவ குடில் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கோம் இங்கே ஈரோடு மாவட்டம். இப்போ எல்லாம் வந்திருக்காங்க, பல ஊர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க திண்டுக்கல்லேருந்து வந்திருக்காங்க, இவங்க பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க, அவங்க பெங்களூரு, அங்கே அவங்க பாருங்கள் திண்டுக்கல்லேருந்து வந்திருக்காங்க, இவர் பெங்களூரு, இவர் திருநெல்வேலி, இவர் வந்து திருவண்ணாமலை, ஐயா வந்து இவர் சென்னை அரக்கோணம், ம் ஐயா வந்து அவர் திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்காங்க. இப்போ வந்து ஒரு இந்த உணவு பாதை எப்படி சுத்தப்படுத்துறது அப்படிங்கிறது நீங்கள் அங்கே போய் உட்காந்துக்குங்க. அப்படி உணவு பாதை எப்படி சுத்தப்படுத்துறது, ரொம்ப தூரம் போனால் இது எடுக்காது, ஒரு கிட்டத்தட்ட அப்படியே நின்றுக்குங்க. ம் ஆ இப்படி பிடிச்சிங்க. ஓ, இந்த கேமராமேனே இல்லையா தெரியுது.
சரிங்க.
ஆ, அதே இன்னொரு கை வச்சுக்கிறேன், அப்படியே கெட்டியாக பிடிச்சிக்கோ, அப்படியே உட்காந்துக்க அப்படியே.
ஓகே ஓகே சரிங்க.
ஆ ம் மூஞ்சி பேசுறது தெரியுதா?
ஆ சொல்லுங்கம்மா.
ம் சரி.
அம்மா நான்
தெரியுதா?
ஆ தெரியுதுங்க.
ஆ,
அம்மா நான் ஊர் அம்மா நான் நீங்கள் வெளியூர் வந்திருக்கேம்மா. திங்கக்கிழமை தான் இருப்பேம்மா.
அதுக்குள்ளே போயிடுச்சா?
இல்லை இருக்குங்க.
ஆமாம்.
போயிருவேன், கைப்பட்ட டப்புக்குன்னு ஓடிடுச்சா?
இல்லை அதெல்லாம் எதுவும் இல்லைங்க.
இல்லை, அவர்கிட்ட கொடுங்க, அவரே கரெக்டாக இருப்பார்.
இல்லை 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 கரெக்டாக.
ஆமாம், திங்கக்கிழமை திங்கக்கிழமைக்கு மேலே வாங்கம்மா, இருப்பேன் ஃபுல்லாக.
அவ்வளோதான் அவ்வளோதான். அப்போ கிட்ட கொஞ்சம் எடுத்துக்கங்க. இந்த vitality does not depend vitality does not depend directly and primarily upon food.
நீங்கள் எப்போவுமே ஃபோன் எப்போவுமே ஃபோன் பண்ணிகிட்டே வாங்கம்மா.
இந்த ஆரோக்கியம் என்பது நேரடியாகவும் மறைமுகமாகவும், நேரடியாகவும் மறைமுகம். நீங்கள் ஆரோக்கியம் சொல்கிறதால பொய்.
ஆமாம், இருப்பேன். திங்கக்கிழமை வாங்கம்மா.
ஆரோக்கியம் என்பது நேரடியாகவும் மறைமுகமாகவும் உண்ணும் ஆகாரத்தை பொறுத்ததல்ல.
நல்லது நல்லது.
உங்களுக்கு தாமா ஆரோக்கியம் என்பது நேரடியாகவும் மறைமுகமாகவும். நேரடியாக என்னம்மா? நேரடியாக நம்ம சாப்பிட்றோம், அல்லது மறைமுகமாக எதை பொறுத்ததல்ல? ஆரோக்கியத்தை பொறுத்ததல்ல. ஆரோக்கியம் என்பது நேரடியாகவும் மறைமுகம் உண்ணும் ஆகாரத்தை பொறுத்ததல்ல. நல்லா தின்னா ஆரோக்கியம் வரும்னு சொல்றது அடிப்படையிலேயே தப்பு. Vitality does not depend directly and primarily upon food, but the rather from the fact but the rather from the fact of ratherனா எந்த அளவுக்கு, how far and how much, how far and how much the function of the human body is obstructed and clogged up by mucus and toxin. அது vitality does not depend directly and primarily upon food, but the rather from the fact of the rather from the fact of how far and how much the function of the human engine is obstructed and clogged up by mucus and toxin. இந்த ரெண்டு மூணு தான் ரொம்ப முக்கியமானது. இது சொன்னது டாக்டர் அர்னால்ட் எக்லர்ட் சொன்னது. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, ஆகா ஆரோக்கியம் என்பது நேரடியாகவும் மறைமுகமாக உண்ணும் ஆகாரத்தை பொறுத்ததல்ல. அப்படி என்றால் இந்த உடம்புங்கிற கருவி எப்படி இயங்குகிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த அளவுக்கு சளியாலும் நச்சுத்தன்மையாலும் அடைபடாமலும் தடைபடாமல் இருக்கிறதோ அந்த அளவுக்கு இந்த கருவியானது இயங்கும்.
அடிப்படையில் இந்த நச்சும் அப்புறமா இந்த சளி தான் ஒரு முக்கியமான காரணம். நம்ம ஓ
நாம் சாப்பிட்ற உணவுல அதுதான் இருக்குது. நீங்கள் சாப்பிடுகின்ற எல்லா உணவுமே அதுதான். இப்போ நீங்கள் சாதாரண உணவு சாப்பிட போகிறீங்க, தானியம் தான் எடுக்க போகிறீங்க.
தெரியும் தெரியும்.
நீங்கள் என்ன எடுக்க போகிறீங்க? தானியம் தான் எடுக்க போகிறீங்க. தானியம், அரிசி எடுப்பீங்க, கம்பு, சோளம், ராகி, இதான் எடுக்க போகிறீங்க இல்லையா?
சரிங்க. ம்.
இதுதான் உலகம் பூரா இருக்குது. மொத்தத்தில் உலகத்தில் ஒம்பது வகை உணவு தான். மொத்தத்தில் ஒம்பது வகை உணவாக நம்ம பிரிச்சிடலாம். இப்போ நீங்கள் சைவம் அசைவம் பிரிக்கிறீங்க இல்லையா, அது ரெண்டாக பிரிக்கிறீங்க. ஆனால் மொத்தமாக ஒம்பது உணவு தான் உலகத்தில் இருக்குது. மொத்தமாக ஒம்பது உணவு தான் இருக்குது.
ஆஹா ம்.
அது மொத்தம் ஒம்பது உணவுனா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அசைவத்தில் அசைவம் இருக்கு இல்லையா, என்வியில் நாலு.
உட்காருங்க. ஐயா மட்டும் கொஞ்சம் கவர் பண்ணால் போதும். அவர் தான் சொல்கிறாரு.
ஒன்று இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய். இறைச்சி, முட்டை, பால், மீட்டு, எக்கு, ஃபேட்டு, மில்க்கு. இது அசைவத்தில் வருது.
அப்ப இது மீட்டு, வெண்ணெய், பால், இன்னொன்று மொட்டை மொட்டை எக்கு எக்கு
என்வி ஆ இன்னொன்று வந்து முட்டை, முட்டை எக்கு, முட்டை. இது வந்து இதில் வருது.
பட்டர் கூட நான்வெஜ் ஆயிடுச்சா? வெண்ணெய் வெண்ணெய்.
ஆமாம், வேணும் கொழுப்பு ஜீரணிக்கு.
பால்லேருந்து தானே எடுக்கிறோம்.
அதான் கிண்ண கிருஷ்ணன் சாப்பிட்றது அதுதானே. வெண்ணெய் தண்ணி கிருஷ்ணன் நவநீதன், நவநீத கிருஷ்ணன் சாப்பிட்றதே அசைவம் தான் அவன் சாப்பிட்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஓ
அவன் தவயோக வர முடியாது. அவன் புராணப்படி பார்த்தீங்கன்னா கிருஷ்ணனுக்கு யோகத்தின்படி ச சம்பந்தம் கிடையாது.
ஆ ஆஹா.
அவன் யாவனை யாரையும் அவன் ஆரோக்கியத்தை கொடுக்க முடியாது, எதுவுமே செய்ய செய்ய முடியாது. கிருஷ்ணனுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குற யோகிதை கிருஷ்ணனுக்கு கிடையாது.
ஓ
சிவனுக்கு உண்டு.
ஆஹா.
யாருக்கு?
சிவா.
அந்த புராணத்தில் அது வருது.
ஓ
நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஏதோ ஒரு கடலில் கடைவாங்க, ஏதோ சாப்பிட்றான், டக்குன்னு தொண்டை பிடிக்கிறாங்க.
பால் கடையில். ஆ ஆ விஷ விஷ ಬರುತ್ತೆ ಅಂತ ಪಾಯ್ಸನ್.
இந்த உணவு சாப்பிடாம நிறுத்துறது தான் அந்த வேலையே. ஆ உணவு ஆண்கள் போய் நிறுத்துறாங்க அப்படின்னா ஆண்கள் எப்பவுமே சுத்தத்தில் தான் இருக்கணும்னு அர்த்தம்.
ஆ ஆ
ஆண்கள் எப்பவுமே சுத்தத்தில் தான் இருக்கணும். பதினஞ்சு வயசு பதினாறு வயசுக்கு மேலே உணவு சாப்பிட்ற அதிகாரம் யாருக்குள்ள தெரியுமா?
ஆ
ஆண்களுக்கு கிடையாது. பதினஞ்சு வயசு பதினாறு வயசுக்கு மேலே இல்லை அப்படின்னா கடுமையான பனிஷ்மெண்ட் வரப்போகுது எல்லா ஆண்களுக்கும்.
என்னங்கய்யா?
கடுமையான பனிஷ்மெண்ட் ஆண்களுக்கு வரப்போகுது.
ஆ.
இந்த நோவில் தானே செத்துக்கிட்டு இருக்கிறீங்க, எல்லாம் தின்னு தின்னு தானே கெட்டு போயிட்டு இருக்கிறீங்க.
ம்.
கெட்டாச்சு, பனிஷ்மெண்ட் கடுமையான வரப்போகுது. இல்லை அப்படின்னா இன்னும் பத்தாயிரம் ஆண்டுக்கு அப்புறம் இறப்பை இருக்கிற ஜீரநீர் சுரக்காது. பதினஞ்சு வயசு பதினாறு வயசு விலங்கு பருவம். இந்த பையன் வந்து பதினாறு வயசு இருக்கான்னு வச்சுங்க. இந்த பதினாறு வயசு வரைக்கும் இந்த ஜீரநீர் அப்பப்போ அப்படி அப்படியே கொஞ்சம் சுரந்துட்டு இருக்கு. ஏன்னா நீ விலங்குலேருந்து நீ மாறல, நீ மாறினதுக்கு அப்புறம் தானே எப்படி பெண்களுக்கு எப்படி இந்த குழந்தை வந்தால் மட்டும் பால் சுரக்கும், குழந்தை பெருசாகிறதுக்கு அப்புறம் இவங்க பால் ஊட்டுறதை நிறுத்திடுவாங்க. அப்போ பால் என்ன ஆகும்? சுரக்கிறது என்ன ஆகும்?
நின்றுடும்.
நின்று. அதே மாதிரி இந்த இயற்கை என்ன பண்ணுதுன்னா தண்டனை கொடுத்துட்டே இருக்கு. எல்லாரும் நோவில் செத்துட்டு இருக்காங்க. இயற்கை என்ன பண்ணும்னா எப்படி இந்த அப்பண்டிக்ஸ் சும்மா இருக்கு, பெண்களுக்கு எப்படி இந்த குறிப்பிட்ட பருவத்தில் பால் நிற்கிற மாதிரி உனக்கு பதினஞ்சு தானாகவே கண்ட்ரோல் ஆகிருக்குது. நடந்தே தீரும்.
பயிற்சிங்க அந்த ஜீரண நம்ம நோக்கமே ஜீரண நீர் அமைய கேஸ்ட்ரிக் ஜூஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது நம்ம நம்ம வேலையே. இப்போ கேஸ்ட்ரிக் ஜூஸை வந்து கண்ட்ரோல் பண்ணி சைலண்ட் பண்ணுறது நம்ம வேலையே. நம்ம என்ன பண்ணுறோம்?
ஜீரண அமைதிப்படுத்தணும்,
ஆ இல்லைன்னா உங்களுக்கு பனிஷ்மெண்ட் உண்டு. என்ன உண்டு?
தண்டனை உண்டு.
தண்டனை கடுமையாக உண்டு.
ஐயா, இப்போ பெண்களுக்கு என்ன உணவு? அவங்க என்ன சாப்பிடணும் பதினஞ்சு வயசுக்கு அப்புறம்?
பெண்களுக்கு என்னன்னா அவங்க பாஞ்சு வயசுக்கு மேலே அவங்க குழந்தை பெற்றுக்கிறா இருந்தால் பழங்கள் சாப்பிட்டுக்கலாம், அது சுத்தமாயிட்டே இருக்கும். அவங்க நினச்சாங்கன்னா யோகியாக மாறிடலாம். அவங்களும் நூறு நீர் நீர் பயிற்சிக்கு வரலாம். இப்போ குழந்தை பெற்றுக்கொண்டு இருந்தால் இணைச்சேர்க்கை முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணணும்? முதல்ல சுத்தத்துக்கு வரணும். ஆண்களும் பெண்களும் திருமணமாக போகிறவங்க இவங்களை வந்து ஆண்களும் முதல்ல சுத்தத்துக்கு வந்துடணும். ஏன்னா ஏற்கனவே டிஃபன் திருத்தரம் வந்திருக்கிறீங்க. அவங்க சுத்தத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இனச்சேர்க்கை பண்ணோம்னா சூழ் உண்டாயிரும் வயிற்றுக்குள்ள கருப்பில். அப்புறம் என்ன, உடனே அவங்க பழத்துக்கு மாற்றி விட்டுறணும். யாரை? பெண்களை மட்டும் மாற்றி விட்டு ஆண்கள் சுத்தத்தில் தான் இருக்குது எப்பவுமே. ஆண்கள் எப்பவுமே இதில் தான் இருக்கணும்.
சுத்தத்தில்
இந்த போண்டா திங்கிறது, பஜ்ஜி திங்கிறது, காப்பி குடிக்கிறது இதெல்லாம் இருக்கக்கூடாது.
சுத்தத்தில் இருக்கணும்.
அப்படி சாப்பிட்டுட்டு மீண்டும் நீருக்கு வந்து சுத்தப்படுத்தணும்.